ஒரு நீள் சதுரத்தோட மொத்த பரப்பளவை கீழே மூவடுக்கு கோவையா விரிவாக்க சொல்றாங்க. மூவடுக்கு கோவை அப்படிங்கறத ஆங்கிலத்துல ட்ரைனாமியல் அப்படின்னு சொல்லுவோம். இங்க இருக்கக்கூடிய நம்மளோட நீள் சதுரம் 3 சின்ன நீள் சதுரங்களா பிரிக்கப்பட்டு இருக்குது. மேலும் இங்க இருக்கக்கூடிய எல்லா நீள் சதுரங்களோட உயரமான ஹைட் 4 அலகுகள் இருக்குது. விட்த்துன்னு சொல்லப்படுற அகலங்கள்ல முதல் 2 அகலங்கள் x அப்படிங்கிற குறியீட்டை கொண்டு கொடுக்கப்பட்டு இருக்குது. இறுதியா அகலம் 2 அலகுகள் இருக்குது. அப்படின்னா முழு நீள சதுரத்தோட பரப்பளவு தான் என்ன? இப்போ வழக்கம் போல இந்த காணொளியை நீங்க நிறுத்திட்டு நல்லா இத பத்தி யோசிச்சு பார்க்கணும். இப்போ இந்த நீல நிறத்தோட பரப்பளவு என்ன? பார்க்கறதுக்கு சதுரம் மாதிரி இருந்தாலும் இத நீள் சதுரம் அப்படின்னு வச்சுக்குவோம். எல்லா சதுரங்களும் நீள் சதுரங்கள் இல்லையா? இதுல ஒன்னும் தப்பு இல்ல. பரப்பளவு அப்படிங்கிறது உயரம் பெருக்கல் அகலம். அப்படின்னா இதோட பரப்பளவு எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா உயரத்தையும் அதாவது 4ஐயும் அகலத்தையும் பெருக்கணும். அதோட மதிப்பு x வர்க்கம், அதன் கீழே சதுரித்த x ஆகும். அப்புறம் அதனோட இந்த இள சிவப்பு நீள் சதுரத்தோட பரப்பளவையும் நாம கூட்டணும். அது எப்படி அப்படின்னா உயரத்தோட அதாவது 4ஓட அகலத்தை அதாவது 3x பெருக்கணும். 4 பெருக்கல் 3x அப்படின்னு தட்டச்சு செஞ்சுக்குவோம். ஆனா 4 பெருக்கல் 3x அப்படிங்கிறது என்ன? 12x இல்லையா? 4 பெருக்கல் 3ங்கிறது 12. அதை நான் 12xன்னு எழுதிடுறேன். செமன் கலர்னு ஆங்கிலத்துல சொல்லப்படுற இள சிவப்பு நீள் சதுரத்தோட பரப்பளவு 12x. கடைசியா இந்த பச்சை நிற நீள் சதுரத்தோட பரப்பளவு. இதை நாம துல்லியமாவே கணிக்க முடியும். இங்க நானு x அப்படிங்கிற குறியீட்டை பயன்படுத்தவே இல்லை. அதோட உயரம் 4, அதோட அகலம் 2. அப்படின்னா பரப்பளவு 4 பெருக்கல் 2 இல்லைன்னா 8. அவ்வளவுதான். சரி, மறுபடியும் நாம வேற ஒரு காணொளியில சந்திக்கலாம்.